ரெண்டரை மாசமாக வீட்லேயே இல்லை, வீடு என்ன கண்டிஷனில் இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டே ஒரு ஒன் வீக் முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். அதனால இந்த டைம் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. சிஸ்டம்லாம் அன்பேக் பண்ணி வச்சுட்டு அந்த பாக்ஸ்லாம் மேலே போட்டோம் அப்படின்னாலே பாதி இடம் கிளியர் ஆயிடுச்சு. சரி, வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிவியில் ஏதோ ஒரு படமோ இல்லை பாட்டோ போட்டுட்டு அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு டிவி ஆன் பண்ணேன். ஆனால் டிவி மொபைலை விட பயங்கரமாக ஹேங் ஆகிட்டு இருக்கு. என் ஹஸ்பண்ட் கடைக்கு போகிறப்ப ஆரம்பிச்சேன், அவர் போயிட்டு திங்ஸே வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆனால் நான் அப்போ தான் டிவியே ஆன் பண்ணேன். அப்புறம் காலையில ஏதாவது சாப்பாடு செய்யணும்ல, அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டே இருந்தோம் ரொம்ப நேரமாக. கிச்சன் நல்லா இருந்து எல்லா திங்ஸும் இருந்தாலே சமைக்கிறதுக்கு அவ்வளோ போர் அடிக்கும். இப்போ வேற என்னென்ன திங்ஸ் எக்ஸ்பீரி ஆயிருக்கு, என்னென்ன இதில் பூச்சி வண்டெல்லாம் வாழ்ந்துருக்குன்னு தெரியல, எடுத்து போட்டால் தான் தெரியும்.
எல்லாத்தையும்
அதனால காலையிலே சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டு ஹிப்பி வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டோம். அந்த ஹிப்பி நூடுல்ஸ்குள்ளே அந்த டாப்பிங்ஸ் வச்சிருக்காங்க, இது தெரியாமல் நாங்கள் பாட்டு அப்படியே எடுத்து போட்டுட்டோம். நல்ல வேளை இன்னொரு பேக்கெட் போடும்போது கண்டுபிடிச்சாச்சு. அப்படியே சைட் பை நூடுல்ஸை செஞ்சுட்டு சிஸ்டம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மேலே அடுக்கி வச்சாச்சு. அப்புறம் நான் செஞ்சு வச்ச நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேலை பார்க்கறது, தூங்குறதுன்னு அப்படியே போக வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விளாக்ல பார்க்கலாம்.